ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு வந்து தேவையான மீனை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். தலையெல்லாம் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு இது வந்து வாழை மட்டும் தான் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து மாவு வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன், ஃபிஷ் ஸ்ப்ரே வந்து பொடி இருக்கும் இல்லையா அது வந்து ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன், உப்பு அரை ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். சரி, இப்போ இதெல்லாமே வந்து நம்ம வந்து பிசைஞ்சிடலாம். இப்போ நம்ம வந்து மசாலாலாம் நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம மீனில் வந்து தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழித்து தான் நம்ம வந்து, ஏன்னா அப்போ தான் அந்த மசாலாலாம் வந்து நல்லா மீனில் வந்து இதாகும். இது என்ன மீனுங்க சொன்னாங்க உங்கள் அம்மா?
கெண்டை மீன். கெண்டை மீன்.
கெண்டை மீன் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். நீங்களாம் எந்த மீன் வாங்குவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் எல்லா மீனுமே வந்து நான் நல்லா மசாலாலாம் தடவி வச்சிருவோம். வச்சுட்டு அரை மணி நேரம் கழித்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம நம்ம வந்து மசாலாலாம் தடவி அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி எல்லா மீனுமே வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எல்லா மீனுமே வந்து நல்லா மசாலாலாம் போட்டு சுட்டு எடுத்தாச்சு. இப்படி தான் இருக்குது, பொரிச்சு எடுத்தாச்சு.
சுட்டு எடுத்தாச்சா?
சரி, இந்த வீடியோ பிடிச்சிருக்க நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.